இன்னைக்கு தனியாக வண்டி வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான். அன்னைக்கெல்லாம் சைக்கிள். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, இளவட்டத்துக்கு சைக்கிள், வயசான குடும்பம் போகணும்னா மாட்டு வண்டி, சின்ன புள்ள வண்டி ஓட்டணும்னா நொங்கு வண்டி. இதானே அதெல்லாம் வண்டி செஞ்சு ஓட்டணும், அதெல்லாம் போனோம் இல்லையா? ஆ ஆ இல்லை இல்லை கேட்கணும் கேட்டு விடுங்க, ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஆரம்பித்தது என்ன பண்ணேன் தமிழன் தெரியுமா? இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா மாட்டு வண்டியை கட்டி ரெண்டு மாடு பூட்டினேன், எட்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்தேன். அந்த ரெண்டு மாட்டுக்கு பாலுக்கு பாதத்துக்கு பற்றிய பாதம், அந்த பாதத்துக்கு கீழே வச்சேன். மாடு இந்த எலுமிச்சம்பழத்தை மிதிச்சுட்டு நகண்டுச்சு. இது என்னடா காரணம்னா, இந்த மாடு ஆள் காடு மாடெல்லாம் சுற்றி தெரிகிறது, கல்லிலையும் முள்ளையும் தெரியும். அந்த பாதம் தான் அந்த மாட்டுக்கு பாதுகாப்பு. இங்கே இருந்து நம்மளை ஐம்பது கிலோமீட்டர் இழுத்துக்கிட்டு போகணும்னா, ஒருவேளை எங்கேயாவது ஒரு முள்ளு குத்தி அந்த மாட்டு பாதத்தில் விஷக்கிருமி இருந்துச்சுன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை மிதிச்சு அதுக்குள்ளே உள்ள சாறு அந்த பாதத்துக்குள்ளே போயிருச்சுன்னா, எந்த விஷக்கிருமியால் நான் முறிக்கக்கூடிய தன்மை அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வைடா மாட்டுக்குன்னு ஆரம்பிச்சு வச்ச கதையை நம்ம ஆளு கொண்டு போய் வீலுக்கு கீழே வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சிட்ரிக் அமிலம்.
ஆமையா, அவ்வளவு தன்மை வாய்ந்த அந்த எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளவு பெருமை. அதைத்தான் நம்ம ஊரில் நம்ம ஆள் பெரிய ஆள் கதையாக சொல்லுவேன். மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில் அப்ப வல்ல பையன் நக்க சொன்னேன் பாரு. மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில் அப்ப வல்ல பையன் நக்க, வாடி வதங்கி வறண்டு போய் இருக்கையில் இப்ப வரான் பையன் நக்க. என்ன கதைன்னு தெரியுதா? எலுமிச்சம்பழம் நறுமணமாக இருக்கிற பொழுது ஒரு பையன் நக்க மாட்டேன். அதை நாலா நறுக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்தா ஊறுகான்னு பேர் வந்துடுது, அதை நக்குவேன். அன்னைக்கு நம்ம ஒவ்வொரு விஷயம் சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருந்தது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெருமை இருந்தது. ஐயா சொன்னாரே, ஆலமரத்தில் கட்டினா பால் வரும்னதல்ல, அதோடைய தன்மை என்ன தெரியுமா? மிகப்பெரிய விஷத்தன்மை. அதனால் அதுதான் அதுக்கு பேர் நச்சுக்கொடின்னு பேர் வச்சேன். அந்த நச்சுக்கொடியை சாதாரணமாக மண்ணில் போட்டால் அந்த மண்ணு கெட்டு போயிடும். வேற எந்த மரத்தில் கட்டினாலும் மரம் பட்டு போயிடும். ஆனால் ஆலமரத்துக்கு மட்டும்தான் அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ஆலமரத்துக்கு மட்டும் உண்டு. அதனால தான் அறிவு சார்ந்து நச்சுக்கொடியை கொண்டு போய் ஆலமரத்தில் கட்டுறான்னு. அப்போ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்திருப்பான் நம்ம ஆள். அப்படி வாழ்ந்த வாழ்க்கை இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கை நினைக்கின்ற பொழுது அற்புதம் நிறைந்த பெருமையான இந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது தென்றல் காற்று வீசுகிற காற்றுக்கு பேர் வச்சான் பாரு. தென்றல்னா தெற்கேந்து வீசுச்சுன்னா தென்றல் காத்தான், வடக்கேந்து வீசுச்சுன்னா வாடை காத்தான், கிழக்கேந்து வீசுச்சுன்னா கொன்றல் காத்தான், மேற்கேந்து வீசுச்சுன்னா கோடை காத்தான். ஆமா, ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில மழை வரும். காத்தடிச்சிச்சு ஆடி மாசம் அடிக்கல. அன்னைக்கு மாதம் மும்மாரி மழை பொழிந்தது. இன்னைக்கு எப்பாவது ஒரு தடவை மழை பொழியுது. இப்படி எத்தனை காற்று இருந்தாலும் கூட அற்புதமான இடத்திலே இந்த பூங்காத்தை நினைக்கின்ற பொழுது இந்த இடத்தை மென்மேலும் வரைக்கும் ஆசை இருந்தாலும் எப்படி வர்ணிக்கணும் தெரியுமா?
பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாம நெஞ்சமெல்லாம் உங்களுக்கு வாடும். ஆமா,
யாரு இல்லாம
அண்ணன் அந்த வழிக்கு போக மாட்டாரு கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா,
என்ன சொன்னீங்க?
அவர் அந்த வழிக்கு போக மாட்டாரு.
சரி, இப்ப அண்ணே ஏங்க சாமி, அண்ணே அந்த வழிக்கு போல, அண்ணனை பார்த்தா நாங்க போறோம்.
ம்
நீங்க என்ன
தம்பி உடையான் படைக்கு அஞ்சாண்டான்னு ராமாயணத்துல ராமனோட லட்சுமணனுக்கு தான் சிறப்பு அதிகம்.
படைக்கு ஆ ஆ நீங்க என்ன தூக்கி போட்டீங்களா?
எங்களுக்கு லட்சுமணன் தான் சிறப்பு.
ஆ போட்டு குத்துருல.
அப்புறம்
ஆ ராமரை விட லட்சுமணனுக்கு தான் சிறப்பும் அதிகம், தன்மையும் அதிகம். ஆமா, அப்படிங்கிற காரணத்துக்காக பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
பூங்காத்தே எவ்வளோ இந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. பூங்காத்தே
தென்மலை காத்து வீசுற போது எலி பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
தென்மலை காற்றும் வீசுற போதும் ஏழை பணக்காரர் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் பொங்குற போது ஜாதி மதம் பார்த்து விட்டு பொங்கவில்லையே. உள்ளம் இருக்கும் வீட்டிலே நல்ல செல்வம் இல்லை, கட்டுக்காவல் மீறி ஆவல் ஓடுதே. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே தின சம்மதமே.
வேறாரும் இதை வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் மறக்காத மங்கள ராகமே.
வேண்டினால் வேண்டுவரம் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டுவரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, எங்க எல்லோரையும் வாழ வைப்பாயா.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்தேன் ஒரு மாலையிட்டேன், விழி நீர் தெளித்தேன் ஒரு கோலமிட்டேன்.
தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு, தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு, அது என்னான்னு கேட்டு ஒரு வெட்டு போட்டு காட்டு. தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு.
ஆளே மரத்து கிளி, ஆள பார்த்து பேசும் கிளி, வாழே வயசு கிளி, மனமிழுத்த பச்சை கிளி, மனமிழுத்த பச்சை கிளி.
ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில, ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, எத்தனை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட, மரவேங்கை பட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனின் காலு வட்டா பாறை கூட பால்வார்க்கும், பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேடி வரும் ஊர்வலமா வெளியிலே.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சு பூ வச்சகிரி, உச்சி வகுந்தெடுத்து பிச்சு பூ வச்சகிரி, பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன?
காதல் என்பது பொது உடமை, கஷ்டம் மட்டும்தானே தனி உடமை. அப்பனு ஆத்தாளு சேராம போனா நீ தான் நாம தான் பிறக்க முடியுமா? அதை எப்போதும் நீ தான் மறுக்க முடியுமா?
பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி, தீமாகத்தான் சேர்ந்ததொரு ஆண்குருவி, தன்னந்தனியாளா அவன் இருந்தா சாமி, இப்ப ரெண்டு கெட்டு போனா அதுக்கு என்ன வழி?
எல்லாருமே திருடங்கதா, சொல்ல போனா குருடங்கதா. நம்ம நாட்டில ரோட்டுல நாட்டுல ரோட்டுல வீட்டுல காட்டுல எல்லாருமே திருடங்கதா. ஆமா, சொல்ல போனா குருடங்கதா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, புத்திருந்து புத்திருந்து பூவிலே நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறியே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் சில மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், இது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அரங்கோ தான் உறங்க அருகடல் மீன் உறங்க, அரங்கோ தான் உறங்க அருகடல் மீன் உறங்க, நான் உறங்க வழி இல்லையே மானே, இங்கே நாதியத்து கிடக்கிறேனே.
புள்ளையாரு கோவிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் புள்ளையாரு இந்த புள்ளையாரு, புள்ளையாரு இந்த புள்ளையாரு.
என்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. இந்த வானவனு பார்த்தா இந்த பூமியே சிரிக்கும், சொந்த வாழ்க்கையில் சிலவே சொந்த வாழ்க்கையில் இருக்கும் உணர்ந்தே. உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.
வளர்ந்த கலை மறந்து விட்டாய் கேளடா கண்ணா, அதன் அடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையால், ஒரு ராணியும் இல்லை வாழ, ஒரு உரிவும் இல்லை நமக்கு பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நான்.
ஓரம்போ ஓரம்போ ஏய் ஒன்னத்தான் கருவாட்டு கூட ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு நீ அம்மா.
கண்ணகி வாழ்ந்து நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு இவளம்மா.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ண உள்ள ஏற்குமா? கத்த புடிச்சு கையிலே வைக்குவானும் இல்ல,
கத்த பொடுத்தி கட்டிலே இங்கு ஒண்ணுமில்லை.
ஒரு கால வந்தா ஒன்னா சேரும். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்க பலமா. ஒரு நாடக சிறப்பு அமையணும்னா ரெண்டு அவசியம். ஆமா, ஒன்று ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி, இன்னொன்று இசைக்கலைஞர்.
ரெண்டு ரெண்டா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு.
ஆ, நல்ல நேரம். அழகுராசனை காப்பு கட்டுனது உங்களுக்கெல்லாம் நல்லதா போச்சு.
அவர் காப்பு கட்டுறதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க?
ஆமாப்பா.
என்ன ஒண்ணு புரியலையே.
ஆ ஆ ஆ தூங்கக்கூடாது. அழகான பெருமையான ஒரு காணம் சிக்கிறது. என்ன காணம்? சோ அழகான ஒரு சோ, பெருமையான ஒரு சோ, ஆளோளம் சோ காணம் சிக்கின்றால் வள்ளி. இப்பேற்பட்ட வள்ளி சீக்கிரமாக அந்த கந்த பரமனுக்கு மனமுடிக்க முடியும். இந்த புள்ள வந்தது உங்கள்கிட்டலாம் சொல்லியிருக்கும் பொய்.
ஆமாங்க,
நான் காவலுக்கு வந்தேன் காவலுக்கு வந்தேன்னு.
ஆமா,
இந்த அம்மா வந்தது காவலுக்கல்ல, காதலுக்காக.
வேற சொல்லிட்டாங்க.
ஆ, காதல் காதல் காதல்.
காதல் ஆ
ஆமா, காதலுக்காக வந்த இந்த வள்ளி அந்த கந்தப்பெருமானை மனமுறிய வேண்டும்.
ம்
அண்ணே என்ன கிளம்பிட்டா? அண்ணே டேய் என்ன கிளம்பிட்டியா?
ஒழுகு ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு வராதா?
சீக்கிரமா வரணும்.
இது என்ன கொடுமையாது?
ம், இருக்கிற பத்து பேர்ல அவங்க பிள்ளைண்டா அப்புறம் யாரை வச்சு நாடகம் ஓட்டுறது? நம்ம ரொம்ப முக்கியம்ல.
ஆமாங்க.
ஆமா, அழகா அழகு படங்கள் வள்ளி. இப்பேற்பட்ட வள்ளி சீக்கிரமாக அந்த கந்தப்பெருமானை மனமுறிய வேண்டும் என்ற ஒரு காரணம் இருந்தாலும் கூட நிறைய உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசை இருந்தாலும் காலம் கடந்து விட்டு நினைத்து வைக்க பார்க்கின்ற பொழுது இந்த பேர்பட்ட இந்த வள்ளி வர்ணிக்கின்ற பொழுது எப்படி வர்ணிக்கணும்னா
ஆ எப்படிங்க? அது போல காதல் ஆரம்பிச்சிட்டேன். வா.
பெட்டி இப்படி இருக்கணும்.
ஆமாங்க, கார்வையோடு இருக்கணும்.
ஆ, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
இந்த கார்வை இருக்கும், காந்தாரம் இருக்கணும். ஆ
இப்போ நிறைய பேர் பெட்டியெல்லாம் வச்சிருக்காங்க.
பெட்டின்னு எழுதுறோட சரி.
ஆமாம், அது தெரியணும்ல அது. ஆமாம், அந்த வகையிலே இப்பேற்பட்ட இந்த வள்ளி பார்க்கின்ற பொழுது வர்ணிக்கணும்னா,
அப்படிங்க.
ஏழமக வீட்டுக்குள்ள இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நிர்வடியே கூடாது, பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது, கண்மணி கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரமா, ஒரு தாயாரு தந்தையாரு கூரம்மா.
ஏ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் பாரமா, ஒரு தாயாரு தந்தையார் கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவளுக்கு நம்மள போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா,
இங்கு ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓட்டை கூறு வீட்டுக்காரர் சொல்வதெல்லாம் சும்மா. இன்னைக்கு எவ்வளவோ பாட்டு வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு பாட்டு ஒண்ணு ஓடுச்சுங்க, அச்சு கிளி இன்னொன்னு என்னமோ இல்லை, அடுத்த வார்த்தை என்னது?
என்ன அப்படி அன்னைக்கு என்ன உங்களுக்கு பாட்டு ஓடிச்சு? என்னது?
அச்சு கிளி, இப்படி ஒரு பாட்டு.
ஆ
என்னையா பாட்டு?
என்னங்க
ஆனா இன்னைக்கும் பாருங்க, காலத்தால் அழிக்க முடியாத கவிஞன்னா ரெண்டே ரெண்டு பேர் தாங்க.
யார் யாரு?
ஒன்னு பாட்டுக்கோட்டை என்கின்ற பட்டுக்கோட்டை.
கண்டிப்பா.
ஆனா அவர் பிறந்தது பட்டுக்கோட்டையில இல்ல, பட்டுக்கோட்டைக்கு அருகாமையில ஒரு கிராமம் செங்கப்படுத்தான் காடுங்கிற கிராமத்துல பிறந்தவர் அவர்.
வேற
பேர் தான் பட்டுக்கோட்டை. ஆமா, ஊர் பிறந்தவர் வந்து செங்கப்படுத்தான் காடு பிறந்த ஊர் அவர் ஒருத்தர். அடுத்து இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு பெரிய வந்தாரே, அம்மா வச்ச பேரு முத்தையா. காரைக்குடியில படிக்கிற பொழுது நாராயணன், சினிமாவில் பாட்டு எழுதுற பொழுது கண்ணதாசன். எப்ப தெரியுமா அவர் வந்து ஆன்மீகத்துக்கு மாறாரு? தேவரும் இவரும், தேவர்னா அவர் இல்லை, சினிமா எடுத்தார்ல அந்த தேவர், சின்னப்பா தேவர், ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்காங்க. ஆமா, சண்டை சின்னப்பா தேவர் காரில் போய் வண்டி ஆக்சிடென்ட். அவர் தப்பிச்சுக்கிட்டாரு, அவர் கொஞ்சம் அடி கொண்டு போய் மருத்துவமனையில் போட்டிருக்காங்க. ரொம்ப நிலைமை சரியில்லை. அப்போ தேவர் என்ன பண்ணாராம், காஞ்சி பெரியவர்கிட்ட போய், என்னுடைய நண்பன் கண்ணதாசன் அடிபட்டு கிடக்கிறாரு, அவர் எப்படியாவது உயிர் பிழைச்சிக்கணையா அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு, மதுரைக்கே பெருமை அந்த மந்திரமாவது நீர், வானவர் மேலாவது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது திரு ஆலவாயான் திருநீர். கொஞ்சோண்டு விபூதி அள்ளி கொண்டு போய் மேலே போடனாராம். அவர் அங்கேருந்து வந்து விபூதி கொண்டாந்து மேலே போட்டுட்டு போயிட்டாரு. இவர் முழிச்சு பார்த்தோம்னா யாரா அள்ளி போட்டது என் மேலே விபூதின்னு சண்டைக்கு போயிட்டார்.
போட்டது யாரும் இல்லைப்பா, உன் நண்பர் சின்னப்பா தேவர் அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக சௌரியமாக ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு மாறினவர் தான். அதுக்கு அப்புறம் தான் கண்ணனை பற்றி நிறைய விஷயங்களை தொகுக்க ஆரம்பித்தார். பாருங்க, ஒரு மனுஷன் கடைசி நேரத்துலையாவது இறைவன் வரலால மாறணும். ஆனால் இந்த கவிஞன் சொல்கிற மாதிரி ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஐயா கதையை இங்கே கவனமாக கேளுங்க, சொல்லட்டுமா வேணாமா? ஆ, அதைத்தான் சொல்கிறேன் நான். இந்த என்ன சொல்கிறான், அம்மா ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிற பொழுது அந்த அம்மா அந்த பிள்ளைக்கு கொடுத்த சொத்து ஒன்றும் இல்லை. பத்து லட்சம் பணம், பத்து ஏக்கர் நிலம், ஒரு பொண்ணு, அதெல்லாம் இல்லை. அந்த அம்மா அந்த பிள்ளைக்கு கொடுத்த சொத்து என்ன தெரியுமா? மூணே மூணு ஓட்டை. அந்த மூணு ஓட்டை என்ன தெரியுமா? ஒன்று உச்சிக்குழி, ஒன்று நெஞ்சுக்குழி, ஒன்று தொப்புள் கொடி. இந்த மூணு ஓட்டையத்தை அம்மா கொடுத்தா பிள்ளைக்கு. ஆனால் இயற்கையாக இறைவன் கொடுத்தது ஒன்பது வாயில். கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு ரெண்டு, வாய் ஒன்று, உன்னால பின்னால. ஆனால் அம்மா கொடுத்த மூணு ஓட்டை குழந்தை பெருசாகிற பொழுது மறைஞ்சிரும். பெத்த பிள்ளைய வளர்த்தா, ஆளாக்குனா, படிக்க வச்சா, கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரும் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த அம்மா இறந்து போனா ஊரே உட்காந்து ஊன்னு அழுதுகிட்டு இருக்கும். ஆனால் பெத்த புள்ள பாரு, வெளியில நின்று அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டே அழகான ஒரு காரணம் சொன்னான் பாரு. அம்மா, இந்த மண்ணில் நான் பிறக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு எனக்காக நீ ஒரு குடம் உடைச்சிருக்க சொல்றான் பாரு புள்ள. இந்த பூமியில இந்த மண்ணிலே நான் பிறப்பதற்காக கஷ்டப்பட்டு எனக்காக நீ ஒரு குடம் உடைச்சிருக்க. அது என்ன குடம் தெரியுமா? உன்னுடைய பனிக்குடம். அந்த பனிக்குடம் உடைஞ்சதுனால தான் இந்த பூமியில வந்து நான் பிறந்தேன். எனக்காக நீ உடைச்சது ஒரு குடம், அது உன்னுடைய பனிக்குடம். இறந்து கிடக்கிற இந்த நேரத்தில் உனக்காக நான் உடைக்க போறது ஒரு மண் குடம். என்னை வயிற்றுல சுமந்த ஞாபகமா அந்த மண் குடத்தை என் தோளில் சுமந்து நான் பிறந்த பொழுது எனக்கு கொடுத்திய மூணு ஓட்டை, அந்த மூணு ஓட்டையை இந்த ஊரே பார்க்குற மாதிரி உனக்காக நான் திறக்கிறேன்னு சொல்லி தாய்க்கு மகனுக்குள்ள பாசப்பிணைப்பை சொன்ன பெருமை நம் நேசிக்கக்கூடிய இந்த தமிழுக்கு மட்டும்தான் இவ்வளவு பெரிய அற்புதம். உலகத்தில் எந்த மொழியும் இல்லாத பெருமை, இவ்வளவு கலாச்சாரம் அடங்கி இருக்கிற வாழ்க்கையில. அதனால் செயல்படுத்துறோமா அப்படின்னா இல்லை. இதைத்தான் சொன்ன, ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
நம்பி இருக்குது மண்ணு,
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தாயார் தந்தையார் கூறம்மா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பேன் தந்தா, தாலி பட்ட கடனுக்காக தாயார் என்ன பெற்று போட்டா.
ஏ வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பேன் தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன வித்து போட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாழ்ந்து மரபுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. சந்தோஷமா இருங்க எல்லாருமே, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஆண்டவன் கொடுத்த அந்த ஆத்மாவை அவன் என்னைக்கு எடுத்துட்டு போகணும் கணக்கு வச்சு எடுத்துட்டு போயிடுவான். நீ கோடி கோடியா பணம் கொடுத்தாலும் சரி, இதைத்தான் உணர்த்தி நான் பட்டினத்தார். என்னடா காசு, என்னடா பணம், இதெல்லாம் இருந்து எதுக்கு ஆக போகுது? முடியுமா? முடியாது. அண்ணே, ஒரு முக்கியமான விஷயம், செத்தும் கொடுத்தான் சீதக்காதி ஒரு கதை. செத்தும் கொடுத்தான் சீதக்காதி.
சீதக்காதி
ஆ, படிக்காசு புலவர், பெரிய புலவர். அந்த சீதக்காதி மேல நிறைய பாட்டு பாடுவார். அது எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்றது இல்லை. அந்த அளவுக்கு பாருங்க, விதி முடிஞ்சு போச்சு, செத்து போயிட்டார். சுடுகாட்டில் தகனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விரை கட்டி அடிக்க வச்சு மேலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியா படி படைக்காசு புலவர் வர்றாரு. சீதக்காதி, எதை கேட்டாலும் கொடுக்குற நல்ல மனுஷன் செத்து போயிட்டு இனிமே யாரா தானம் தர்மம் பண்ணுவா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு அவர் மேலே. செத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் உத்து பார்க்குற பொழுது இந்த விரல் மட்டும் இப்படியே அசைஞ்சிச்சான். செத்தவன் விரல் மட்டும். எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா அது செத்து போன இந்த ஆளு கை விரல் விரல் அசையுதேன்னு. கிட்டத்தில் போய் பார்த்தா அதில் ஒரு மோதிரம் இருந்துச்சான். கலட்டிக்கப்பா இந்தாடா என் மேலே பா.
செத்தும் கொடுத்தான் சீதக்காதி.
அதைத்தான் செத்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு ஒரு கதை. அந்த சீதக்காதி பிறந்த ஊர் எது தெரியுமா? தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம். அந்த ஊர்ல இன்னும் ஒயின் ஷாப் கிடையாதுங்க,
கிடையாது,
ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த ஊர்ல இன்னமும் போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. தமிழ்நாடு இருக்குது. எவ்வளவு பெருமை பாருங்க. ஒரு மனுஷன் வாழணும், வாழ்ந்தா பேர் வாங்குற மாதிரி வாழணும்.
டாஸ்மார்க்கே இருக்கு.
காலம் கடந்து விட்டது. அதனாலே காவலர் சந்திக்க வேண்டும், வள்ளி சந்திக்கும் காலத்துக்காக சுந்தரம் தம்பு பொற்சிறந்த மங்கைவள், சுந்தரம் ததும்பு பொற்சிறந்த மங்கைவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தால்?
இங்கு நாரதர் அடிக்கும் அண்ணன் கலைக்கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை அறிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
கை தட்டணும், பொன்னாடை போத்தினா கை தட்டணும். அது எனக்கு இல்லை, யாரா வந்தாலும் சரி கை தட்டணும், தான் பண்பாடு. பொன்னாடை பொருத்தி இந்த விழாவை ரொம்ப அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கூடிய பெரியோர்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் தாய்மார்கள் அத்தனை உங்களுக்கு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வருகின்ற நான் வணக்கம். துவக்குவோம் கழகத்தை நாராயணன்.